அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. ஒரு வார காலமாக அதிக வேலைகள் மற்றும் பூஜைகளின் காரணமாக நம்ம யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற எந்த விதமான சோசியல் நெட்வொர்க்கிலும் நம்ம பதிவுகள் போடலை. இனிவரும் காலங்களில் தொடர்ந்து பதிவுகளிட முயற்சி செய்கிறோம். நன்றி அன்பர்களே. நமது மகாசக்தி மந்திராலயம் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு வருட காலமாக தெய்வ தேவதா உபாசனைகள், மக்களுக்கு தேவையான மந்திர சாஸ்திர கலையின் மூலம் செய்யக்கூடிய சேவைகள் அனைத்தையும் செய்துட்டு வருது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நமது மகாசக்தி மந்திராலயம் மற்றும் பாட்டையன் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக அடுத்த கட்ட நகர்வாக நம்முடைய மந்திராலயத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம், அதிகாரப்பூர்வ வெப்சைட் நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்முடைய சேவைகள் பற்றிய தகவல்கள், நம்முடைய உபாசனை பற்றிய தகவல்கள், குருகுலத்தில் நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய மந்திர சாஸ்திர கல்விகள், மந்திர சாஸ்திர உபாசனைகள், மந்திர சாஸ்திர பயிற்சிகள் பற்றிய தகவல்கள், அதே சமயம் தெய்வ தேவதைகளுடைய முழுமையான விளக்கங்கள், அந்த தெய்வ தேவதைகளை உபாசனை செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றிய விவரங்கள், நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் கிளைகள், நம்மை தொடர்பு கொள்ளும் வசதிகள், நம்முடைய சோசியல் நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட கணக்குகள் அத்தனையும் இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உங்களுக்கு பார்க்க முடியும். முழுக்க முழுக்க நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் அடுத்த கட்ட நகர்வாகவே இந்த வெப்சைட் நாம வெளியிட்டிருக்கோம். மக்கள் அனைவரும் இந்த வெப்சைட்டிற்குள் சென்று தங்களுக்கு தேவையான தகவல்களை தாராளமாக பார்த்து கொள்ளலாம். W W W dot Sri Mahasakthi Mantralayam dot com அப்படிங்கிற இணையதளத்தில் நம்முடைய மந்திராலயத்தை பற்றி அனைத்து விதமான தகவல்களும் இருக்கு. அனைத்து வித தெய்வ தேவதைகளுடைய விவரங்களும் இருக்கு. அவர் அவர்களை உபாசனை செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இருக்கு. இந்த மாதிரி நாம் இதுவரை முகநூலில், யூடியூப்பில், மற்ற சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்த அனைத்து விதமான தெய்வ தேவதைகளுடைய விளக்கங்கள், பயிற்சிகளுடைய விளக்கங்கள், மந்திர சாஸ்திரத்தினுடைய விளக்கங்கள் போன்ற அனைத்து விதமான தகவல்களும் இந்த அபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை இந்த பனிரெண்டு வருட காலமாக நீங்கள் கொடுத்த ஆதரவு போல எங்களுடைய அடுத்த கட்ட நிகழ்வுக்கும் மக்களாகிய நீங்கள், ஆன்மீக அன்பர்களாகிய இந்த மந்திர சாஸ்திர கலையை, மாந்திரீக கலையை தேடக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இந்த வெப்சைட் மிக மிக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இனிவரும் காலங்களிலும் மகாசக்தி மந்திராலயத்தின் அடுத்தடுத்த வளர்ச்சிக்கும் அடுத்தடுத்த சேவைகளுக்கும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறோம். இந்த அஃபீஷியல் வெப்சைட்டை தாராளமாக அனைவரும் சென்று பார்க்கலாம். உங்களுடைய ச நிறைய சந்தேகங்களுக்கு இது ஒரு தீர்வாக அமையும். மீண்டும் வேறொரு பதிவில், உங்களுக்கு பயனுள்ள பதிவில், அடுத்தடுத்த மந்திர சாஸ்திர கலையில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், அடுத்தடுத்த பயிற்சிகள், அடுத்தடுத்த சேவைகள் பற்றிய தகவல்களை நான் தொடர்ந்து வெளியிடுவதற்கு முயற்சி செய்கிறேன். இதுவரை ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றிகள். என்னுடைய சிஷ்யர்களுக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும் என்னை சார்ந்து என்னை நம்பி எம் தெய்வத்தை நம்பி மகாசக்தி மந்திராலயத்தை தொடர்பு கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றிகளும் வணக்கங்களும்.